ஸ்ரீ மாத்ரே நமக. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை மாலை சுமார் நாலு மணி இருபது நிமிடத்திற்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. நான் இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நேரம், இந்த தேதி எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில், அதாவது கோயில்களில் கடைபிடிக்கக்கூடிய அந்த முறைப்படி தான் நான் தெரிவிச்சிருக்கேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் அடுத்தடுத்த எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். கடக ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டிலிருந்து எட்டாம் இடத்திற்கும், கேது பகவான் மூணாம் வீட்டிலிருந்து ரெண்டாம் வீட்டிற்கும் செல்லக்கூடிய நிகழ்வு தான். அதாவது பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும், வலிமை ஸ்தானத்திலிருந்து தனவர வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் கேது செல்லக்கூடிய நிகழ்வு. இதனால ராகுவினால் என்னென்ன மாதிரியான பலன்கள், கேதுவினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். கடக ராசிக்கு ராகு பெயர்ச்சினால என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் ராகு பகவான் ஒன்பதாம் வீடு என்று சொல்ற பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு நன்மைகளை செய்தார். அந்த ஒன்பதாம் வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி எட்டாம் வீட்டில் அமர்கிறார். பொதுவாக அஷ்டமஸ்தானத்தில் ஒரு கிரகம் அமரும் போது அதை வந்து ஆயுள் ஆரோக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடக ராசியை பொறுத்த மட்டும் ஏற்கனவே வந்து அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. சனி பெயர்ச்சி வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பெயர்ச்சி. அது வரைக்கும் கடக ராசிக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அந்த சனியோடு இணையக்கூடிய ராகு, அதாவது ராகு சனி சேர்க்கை ஆகக்கூடிய நிகழ்வு. அதனால நோய்கள், வீணான மனக்குழப்பங்கள், காரிய தடைகள், குறிப்பாக எரிச்சல், கோபம், பதட்டம், தூக்கமின்மை, செரிமான கோளாறு, நரம்பியல் சார்ந்த உபாதைகள், உடல் ரீதியாக தோல் நரம்புகளில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். ரொம்ப உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் யாரையும் நம்பி பணம் கொடுக்கவோ, உதவிகள் செய்வாங்க நல்லவங்க நம்பியோ ஏமாற வேண்டி வரும். யாருக்காவது உதவி பண்ணியோ நம்ம மாட்டிக்கிடுவோம் அப்படின்ட்டு இருக்கு. அதனால் பொறுமையாக யோசித்து ஒவ்வொரு விஷயங்களும் அவசரப்படாமல் நிதானமாக செய்ய வேண்டும். பதறாத காரியம் சிதறாது, நிதானம் பிரதானம். கடகராசிக்கு உள்ள தாரக மந்திரமே அதுதான். பதறாமல் இருந்தாலே அவங்க ஜெயிச்சிருவாங்க.
பதறாமல் எந்த ஒரு காரியத்தை செய்கிறார்களோ அந்த காரியத்தில் வெற்றி பெறுவார்கள், படிப்படியான முன்னேற்றத்தை பெறுவார்கள். இந்த ராகு எட்டில் அமர்வதனால் பொருளாதார மந்த நிலை ஏற்படும். தேவையற்ற வீண் விரய செலவுகள், வீணான அலைச்சல்கள், உடல் ரீதியான மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய காளியம்மன் அல்லது துர்க்கை அம்மன், பைரவர், இந்த மூணுல எந்த சன்னதி உங்களுக்கு பக்கத்தில் இருக்கோ அங்கே ராகு காலத்தில் போய் வணங்கி வந்தீங்கன்னா அந்த ராகுவினால் வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விடுபட முடியும். கடக ராசிக்கு கேதுவுடைய அந்த பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, கேது பகவான் கடக ராசிக்கு மூணாம் வீடான சுகஸ்தானத்திலிருந்து விலகி இரண்டாம் வீடான வாக்கு தனவர குடும்பம் என்ற ஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். பொதுவாக வந்து இரண்டாம் வீடை தனவரஸ்தானம்னு சொல்லுவாங்க, குடும்பஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டாம் வீட்டில் வந்து கேது அமர்வதனால சிறு சிறு மனக்குழப்பங்கள் ஏற்படும். இருந்தாலும் அறிவும் மேலோங்கும். அறிவுபூர்வமான செயல்களில் வெற்றி பெறுவதற்கோ யார் எப்படி என்ற எண்ணங்கள் புரிய வரும். பணம்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, மனிதர்கள்னா என்ன, நல்லது கெட்டதுன்னா என்ன, யாரை நம்பணும் நம்பக்கூடாது, யார்கிட்ட எப்படி பேசணும் பேசக்கூடாது அப்படிங்கிற புரிதல் ஏற்படும். ஸோ எல்லாரை பற்றியும் அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் சில நேரங்களில் புரியாமல் சில விஷயங்களை அவசரமான முடிவாக, ஒரு குழப்பமான முடிவாக எடுத்துக்கொள்வார்கள். அப்போ அந்த முடிவு எடுக்கும்போது ரொம்ப தீர்க்கமாக பொறுமையாக எடுக்கக்கூடியவர்களாக கடகராசிக்காரங்க இருந்தாலே வெற்றி மேல் வெற்றி பெறலாம். இந்த கேதுவினால தனவரம் ஏற்படும். அதே போல் பெரிய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் வரும். ஆனால் பதறாமல் நம்ம பொறுமையாக யோசித்து செயல்பட்டால் வெற்றி மேல் வெற்றி பெறலாம். ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.